திருவோணம் என்று சொல்லப்படுற இந்த ஓணம் பண்டிகையை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிற அனைத்து கேரள நண்பர்களுக்கும் எங்களுடைய திருவோண வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் இந்த பண்டிகையில் சிறப்பாக சாப்பிடப்படுற ஒரு சிறப்பான ராஜ விருந்து, அதாவது ஓணம் சத்தியான்னு சொல்லப்படுற இந்த ராஜ விருந்தைத்தான் இன்றைக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட இதில் இருபதுக்கும் மேற்பட்ட வெரைட்டிஸான கறிகள் இருந்துச்சு. அதே நேரம் ஊறுகாய், பொங்கல் இப்படியான விஷயங்களும் இருந்துச்சு. வாங்க இது ஒவ்வொன்றா என்னென்னு பார்ப்போம். இது கேரளா மட்டா ரைஸ், கேரளா ஸ்டைல் சாம்பார், ரொம்ப இனிப்பான சக்கரை பொங்கல். இது வந்து மோர்க்கறி, சவ்வரிசி பாயாசம். உண்மையாக இது என்ன கறின்னு தெரியலை. கவுப்பியும் தேங்காய் பாலும் போட்ட ஒரு பிரட்டல் மாதிரி இருந்துச்சு. கருப்பு கடலைக்கறி அடுத்ததாக. இது வெள்ளரிக்காய் தயிர் சம்பல். இது மோர். அடுத்து பருப்பு கறி. இது வந்து தயிருக்குள்ளே பீட்ரூட்டை அரைச்சி சாராக்கி அதுக்குள்ளே போட்டு கலந்துருந்தாங்க. இது வந்து பச்சை பயறு, அதோட பூசணிக்காய் சேர்த்த கறி. இது வந்து ரசம். இது உருளைக்கிழங்கு பிரட்டல்.
அடுத்தது வாழைக்காய், அதோட முருங்கைக்காய் போட்டு தேங்காய் பூ அரைச்ச கறி. அடுத்ததாக கோவா சுண்டல், இது வந்து நெய். அடுத்ததாக மூன்று ஊறுகாய் இருந்துச்சு. ஒன்று தேசிக்காய் ஊறுகாய், அடுத்தது மாங்காய் ஊறுகாய், அடுத்தது ஸ்ரீலங்காவில் இது இல்லை, இங்கே கேரளாக்கள் சாப்பிட்ற இஞ்சி கறி. கடைசியாக பப்படம், மிளகாய், வாழைப்பழம், அதோட வாழைக்காய் இனிப்பு பொரியல், இப்படி நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. இதில் நான் சொன்ன கறிகள்ற பேர் எல்லாமே ஸ்ரீலங்காவில் எனக்கு தெரிஞ்ச வகையில் சொல்லியிருக்கிறேன். ஸோ பிள்ளையாக இருக்கலாம் மேபி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பட்ஸ் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.